இப்ப விசிகாவோட பேரணியோட விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல அப்படின்ற முழக்கத்தோட அவங்க பேரணி போறாங்க.
இதுதான் இந்தியாவினுடைய அரசியல் சாசனமே. மதச்சார்பற்ற நாட்டிற்கான அடிப்படை தத்துவமே அதுதான். இது அரசியல் சாசனத்தை காக்கிற மாநாடு, இது மதச்சார்பற்றோர் மாநாடு, இது மதச்சார்பின்மை மாநாடு என்று திருமாவளவன் சொன்னாலும் அம்பேத்கர் நமக்கு வகுத்து தந்திருக்கக்கூடிய அரசியல் சாசனம் தான் வந்து இந்துத்துவவாதிகளுக்கு, பாஜகவிற்கு, வலதுசாரிகளுக்கு ஒரு பெரும் தொல்லையாக இருக்கிறது. சட்டப்பூர்வமாக அந்த இதை தாண்ட முடியவில்லை. அம்பேத்கர் எழுதி வைத்த அரசியல் சாசனத்தை தாண்ட முடியாத ஒருவர்களால சனாதனத்தை இவர்களால் காப்பாற்ற முடியல. அதற்கு தடையாக இருப்பது அரசியல் சாசனம் தான். இந்த அரசியல் சாசனத்தை வந்து இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய நீண்ட கால திட்டம். எனவே மதச்சார்பின்மை மாநாட்டின் வழியாக இந்தியாவிலே வந்து கலவரங்கள் இருக்கக்கூடாது, வெறுப்பு அரசியல் இருக்கக்கூடாது, பெண்களுக்கு எதிரான வன்முறை இருக்கக்கூடாது. எல்லா அடிப்படையுமே நீங்க பாத்தீங்கன்னா இந்த தேசம் காந்தியின் வழியில் போக வேண்டுமா, கோட்சேயின் வழியில் போக வேண்டுமா என்பதை ஒரு அம்பேத்கரிய கருத்தியல் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் வந்து கோட்சேவின் வழியிலே போகாதே, இதை இந்தியா முழுக்க நடத்தணும். மதச்சார்பின்மை மாநாடு என்பது வெறும் விசிகாவினுடைய மாநாட்டோடு சுருங்கி விடக்கூடாது, இது தமிழ்நாட்டின் எல்லைகளுக்குள் சுருங்கி விடக்கூடாது.